என் பெயர்
ஆன் பண்ணிக்கிறேன்.
இளங்கோவன். Islam மார்க்கத்தை பற்றியும் அனைத்து மார்க்கங்களை பற்றியும் ஓரளவுக்கு படித்தவன். குறைவாக படித்திருக்கலாம், ஆனால் படித்திருக்கின்றேன். கிழக்கும் மேற்கும் அல்லாஹ்வுக்கே சொந்தம். நீங்கள் எந்த பக்கம் திரும்பினாலும் அங்கே அல்லாஹின் முகம் இருக்கிறது. நிச்சயமாக அல்லாஹ் விசாலமானவன், எல்லாம் அறிந்தவன். திருக்குரான் 2:115 வசனம் சொல்லுகிறது. ஆனால் அல்லாஹின் முகம் கிழக்கும் மேற்கும் தெரிகிறது என்றால் அந்த முகம் எங்கே தெரிகிறது? அதற்கு ஒரு முகம் இருக்கிறதா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். அதே நேரத்தில் அரபு நாட்டிலே 365 நாட்களுக்கு 365 தெய்வங்களை வணங்கினார்கள். ஒரு நாள் பயணம் போகின்றதாக இருந்தால், 10 நாள் பயணம் போகின்றதாக இருந்தால், அந்த 10 நாட்களுக்கு 10 கற்களை எடுத்துக்கொண்டு போவார்கள். பாலைவனத்திலே 10 நாட்கள் வணங்கி செல்வார்கள். அந்த 10 நாள் பயணம் முடிகின்ற போது 10வது நாள் கல்லை முடித்து விடுவார்கள். 365 தெய்வங்களை வணங்கிவிட்டு அதற்கு பின்னால் நீங்கள் சொல்லுகின்ற நபிகள் நாயகம் உருவானார். உருவாகி ஏக கடவுள் என்ற தத்துவத்தை போதித்தார். அவர் போதித்தார். போதித்த பின்னால் மக்கா மதினா என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே மானா லாத் என்கின்ற இரு தெய்வங்கள் இருப்பதாக இன்று வரையிலும் எழுதப்படுகின்றது, சொல்லப்படுகின்றது, கூறப்படுகின்றது.
கொஞ்சம் கொஞ்சம் விளங்க.
நாங்கள் இதுவரையில் எழுதப்படுகின்றது, சொல்லப்படுகின்றது, கூறப்படுகின்றது, நாங்கள் பார்த்ததில்லை. அதுவும் இல்லாமல்
இல்லை, என்ன ரெண்டாவது சொன்ன விளங்கலை. இப்போ என்ன சொன்னீங்க?
ஆமா, மக்கா மதினால வந்து மானா லாத் என்ற இரு தெய்வங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது, சொல்லப்படுகிறது, எழுதி வைத்திருக்கப்படுகின்றது. புத்தகத்திலே எழுதியிருக்கின்றார்கள். மேலை நாட்டு புத்தகங்களே இருந்து நான் மொழிபெயர்த்த புத்தகங்களை நான் படித்திருக்கின்றேன். அந்த புத்தகத்தில் இருக்கின்ற கேள்வியை தான் நான் கேட்டிருக்கின்றேன். மானால தெய்வம் இருக்கின்றதா? அதே போல் இந்து வேதங்களில் Islam என்கின்ற ஒரு புத்தகம், அந்த புத்தகத்திலே மக்தேஸ்வர் என்பதற்கு விளக்கம் தருகின்றார்கள். யாருடைய விளக்கத்தையோ அந்த புத்தகத்திலே தருகின்றார். மக் என்றால் மக்கா, ஈஸ்வர் என்றால் கடவுள். மக்கேஸ்வர் என்று சொன்னால், மக்தேஸ்வர் என்று சொன்னால் மக்காவில் இருக்கின்ற ஈஸ்வரன் என்று இந்துக்கள் ஏன் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அப்பொழுது அங்கு இருக்கிறது இந்து தெய்வமா அல்லது நீங்கள் வழிபடுகின்ற ஏக Islam தெய்வமா?
சரி,
மேலும் கிபி 540ஆம் ஆண்டு தான் Islam தோற்றுவிக்கப்பட்டது. கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிற கிறிஸ்துவ பிறந்த பின்னால் தான் நீங்களே சொல்லியிருக்கின்றீர்கள். கிறிஸ்துவுக்கு முன்னால் அல்ல, கிறிஸ்துவுக்கு பின்னால், கிறிஸ்துவ பிறந்த பின்னால் தான் சொல்லப்படுகிறது.
என்ன
அதிலே நிறைய முரண்பாடுகள், கேள்விகள் அதிகமாக கேட்கக்கூடாது. நூஜ்வின் அலை என்பவர் சொல்லுகின்றார், Quran இலே வருகிறது, அந்த இந்துக்களின் வேதம் என்கிற புத்தகத்திலே வருகின்ற பக்கம் 16 வருகிறது. நூஜ்வின் சமுதாயத்தின் இந்துக்களே, நூஜ்வின் சமுதாயத்தினர் இந்துக்களே அதை மறுக்கிறார்கள், ஆனால் இந்து மத வேதங்கள் மறுக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. நூஜ்வின் அலை என்பவர் இந்துக்களுக்காக எந்த வேதத்தில் எந்த இடத்தில் எப்படிப்பட்ட கருத்தை அவர் இந்துக்களுக்காக போதித்தார்? இறை தூதர்கள் என்பது ஆயிரக்கணக்கான இறை தூதர்கள் வரலாம், வியாசர் வரலாம், வசிஷ்டர் வரலாம். எங்களுக்கு திருக்குறள் மாற்ற முடியாத திருக்குறள் தமிழருக்கு இருக்கிறது, அப்படி உங்களுக்கு Quran இருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது நூஜ் அலை எந்த இடத்தில் இந்துக்களுக்காக போதித்தார்? அதை விளக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சகோதரர் அவர்கள் ஒரு கேள்வினாலும் நிறைய கேள்வியை ஒண்ணுக்குள்ள ஒன்னா இணைச்சு கேட்டாங்க. ஃபர்ஸ்ட் என்ன கேட்கறாங்கன்னா, திருக்குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கிறது, கிழக்கும் மேற்கும் அல்லாஹ்வுக்கே உரியது, நீங்கள் எங்கே திரும்பினாலும் அங்கே அல்லாஹ்வுடைய முகம் இருக்கிறது அப்படின்னு ஒரு வசனம் Quran ல இருக்கிறது. அப்ப கிழக்கு மேற்கு இதெல்லாம் முக்கியமானது கிடையாது, திசையெல்லாம் முஸ்லிம்கள் வணங்குறது கிடையாது. ஒரு யூனிஃபார்முக்காக ஏதாவது ஒரு பக்கம் வணங்கணுங்கிறதுக்காக வேண்டி முதல்ல கட்டப்பட்ட காபாங்கிற ஆலயத்தை நாங்கள் நோக்குறோமே தவிர அங்கதான் இறைவன் இருக்கிறான் என்பதற்காக செய்யல. அவர் கேள்வி என்னன்னு கேட்டா, எங்கே நோக்கினாலும் அல்லாஹ்வுடைய முகம் இருக்குன்னு வருத, அப்ப அல்லாஹ்வுக்கு ஒரு முகம் இருக்குதா? அது அவருடைய ஃபர்ஸ்ட் இறைவனை பற்றிய கேள்வி. முஸ்லிம்களும் சரி முஸ்லீம் அல்லாதவங்களும் சரி இந்த விஷயத்துல நிறைய பேர் தவறாக விளங்கி வைத்திருக்கிறீங்க. Islam த்தினுடைய கருத்தை தவறாக விளங்கி இருக்கிறீங்க. என்ன விளங்கி இருக்கிறோம்னு கேட்டா, Islam சொல்லக்கூடிய இந்த இறைவன்கிறவனுக்கு உருவமே இல்லை அப்படி Islam சொல்வதாக முஸ்லிம்கள்ல நிறைய பேர் விளங்கி இருக்கிறோம், முஸ்லீம் அல்லாதவங்களும் விளங்கி இருக்கிறீங்க. ஏன்னா நாகூர் ஹனீஃபா கூட ஒரு பாட்டு படிப்பாரு. என்ன படிப்பாரு? உருவமற்ற இறைவனுக்கு உண்மையானவர் அவர் படிப்பார். இறைவன் உருவமற்றவன் அப்படின்னு. அதனால அவர் கேள்வி என்ன கேட்கிறாருன்னா, உருவமற்றவன் ஒரு பக்கம் சொல்லிக்கிறீங்க, அப்புறம் அல்லாவுக்கு முகம்ங்கிறீங்க, உருவம் இல்லாட்டி எப்படி முகம் எப்படி வரும்ன்ற மாதிரி தான் அந்த கருத்து அவருடைய கேள்வி சாராம்சம். ஃபர்ஸ்ட் விளங்கிறேன்னு, திருமறை Quran லயோ நபிகள் நாயகத்தினுடைய பொன்மொழிகள்லையோ இறைவனுக்கு உருவம் இல்லைன்னு சொல்லப்படவே இல்லை.
இறைவன் உருவமற்றவன் என்று எந்த இடத்திலும் Quran ல சொல்லப்படவே இல்லை. என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று கேட்டா, இறைவன் எப்படி இருப்பான் என்பதை யாரும் பார்த்ததில்லை, உங்களுக்கு தெரியாது. இறைவன் எப்படி நம்ம பார்க்காத நேரத்தில் அதுக்கு ஒரு வடிவத்தை கொடுத்துடக்கூடாது. Islam எங்களுக்கு என்ன சொல்லி தருதுன்னு கேட்டா, இறை தூதர்களாகவே இருந்தாலும், நபிகள் நாயகமா இருக்கட்டும், அவங்களுக்கு முந்தி வந்த ஏசநாதரா இருக்கட்டும், அதுக்கு முந்தின மோசே, அது ஆபிரகாம் போன்றவர்களா இருக்கட்டும், முதல் மனிதர் ஆதாமா கூட இருக்கட்டும், யாரும் இறைவனை பார்த்தது கிடையாது. இறைவனை ஒருவருமே பார்த்தது கிடையாது, பார்க்க முடியாது. பார்க்கலன்னு சொல்லக்கூடிய நேரத்தில் இப்படித்தான் இறைவன் இருப்பான்னு சொல்ற அந்த வடிவம் கொடுத்தோம்னு சொன்னா அது கற்பனையாகத்தான் இருக்க முடியும். அப்படிதான் Islam சொல்லுது. அப்ப இறைவன் என்பது அவனுக்கே உள்ள ஒரு வடிவத்தில் அவன் இருக்கிறான், அது நமக்கு தெரியாது. ஆனால் இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் இந்த உலகம் ஒரு நாள் அழிக்கப்படும். என் Quran ல உள்ள நம்பிக்கை பிரகாரம் இறுதியில அந்த உலகத்தை கடவுள் அழிச்சிருவார். அழிச்ச பிறகு முதல் மனிதர்ல ஆரம்பிச்சு அழிக்கப்படும் போது இருந்தாங்க பாருங்க, அத்தனை பேரையும் திரும்ப அவர் தயாரிப்பார். அவர் கடவுளுக்கு லேசானது. கடவுளை நம்பாதவங்களுக்கு பெரிய ஆச்சரியமா தெரியும். கடவுளை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு எல்லாம் முடியுங்கிற அந்த கடவுளுக்கு வந்து அற்பத்திலும் அற்பமாக இருக்கக்கூடிய நம்ம, அதுவும் ஏற்கனவே நம்மளை படைச்சு இருக்கும் பொழுது ரெண்டாவது தடவை தயாரிக்கிறது கஷ்டம் கிடையாது. முதல்ல தயாரிக்கிறது தான் கஷ்டம். முதல்ல தயாரிச்சு விட்டார் நம்மளை முதல்ல ஒரு தடவை தயாரிச்சு விட்டுட்டு அதை இன்னொரு தடவை தயாரிக்கிறதா இருந்தா அது கஷ்டம் கிடையாது. அப்ப கடவுளை பொறுத்த வரைக்கும் உலகத்துல முதல்ல படைக்கப்பட்டவர்ல இருந்து கடைசியில அழிக்கப்படுற வரைக்கும் எல்லாரையும் அழித்து விட்டு டோட்டலா உலகம் அழியும் Islam சொல்லுது. திரும்ப கடவுள் உயிராக்குவார். உயிராக்கி ஒவ்வொருத்தனுடைய நன்மை தீமைக்கு தக்கவாறு சொர்க்கம் நரகம் அவர் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவார். சில பேருக்கு 10 வருஷம் நரகம், சில பேருக்கு 100 வருஷம் நரகம், சில பேருக்கு 500 வருஷம் நரகம், அதுக்கப்புறம் அவர் சொர்க்கத்துக்கு போயிடுவார். சில பேர் நிரந்தரமான நரகம் என்று பல வெரைட்டியாக அவர் தண்டனை வழங்குவார். அந்த நியாய தீர்ப்பு நாள் அதுக்கு பேரு. அந்த நியாய தீர்ப்பு வழங்கக்கூடிய அந்த நாளில் இறைவனை எல்லோரும் காண்பீர்கள் நபிகள் நாயகம் சொல்றாங்க. இதுவரைக்கும் யாரும் பார்த்ததில்லை, ஆனால் எல்லாரும் பார்ப்போம். எப்படி பார்ப்போம்? நீங்கள் பௌர்ணமி தினத்திலே நிலவை எப்படி பார்க்கிறீர்களோ, எத்தனை 600 கோடி பேரும் கூட பார்க்க முடியும். யாராவது யாருக்கும் மறைக்க முடியுமா? தியேட்டர்ல உட்கார்ந்துருப்பீங்க, டேய் தலை கீழே போடுறாம்பீங்க, ஒருத்தன் தலையை ஒருத்தன் மறைச்சு போடுது. முன்னாடி உள்ள ஆள் கொஞ்சம் பெரிய உயரமா இருந்தான்னு சொன்னா அவன் படம் பார்க்கறத மறைச்சு விட்டுறான். ஆனால் இறைவன் வந்து பௌர்ணமி நிலவு இருக்குன்னு வைங்க, கோடி பேர் ஒன்னா கூடுறோம், அவ்வளவு பேரும் பார்ப்போம், யாரும் யாருக்கும் மறைக்க இயலாது. எப்படி நிலவை வந்து ஒரே நேரத்தில் அத்தனை பேரும் நீங்கள் பார்க்கிறீர்களோ, யாரும் யாருக்கும் எந்த இடைஞ்சலும் செய்யாமல் பார்க்க முடிகிறதோ.